நவராத்திரி பூஜை கொண்டாடுறதுக்கான சிறப்பு என்ன, ஆயுத பூஜை எந்த நேரத்தில் கொண்டாடணும், சரஸ்வதி பூஜை எந்த நேரத்தில் கொண்டாடணும், விஜயதசமி எந்த நேரத்தில் கொண்டாடணுங்கிற விஷயத்த இந்த காணொலி பதிவில் சொல்லியிருக்கிறோம். முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். நவராத்திரி பூஜைங்கிற பேரில் பெண்மையையும் பெண் தன்மையையும் கொண்டாடக்கூடிய நாள் தான் நவராத்திரி பூஜை. ஆணவம், கர்வம், மாயை இந்த மூணையும் அகற்றி பெண் தன்மையை கொண்டாடக்கூடிய நாள் தான் நவராத்திரி பூஜை. இதோடைய நிறைவு நாளாக இருக்கக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடக்கூடிய நாளில் எந்த நேரத்தில் பூஜை போட்டால் சிறப்புங்கிற விஷயத்த இந்த காணொலி பதிவில் சொல்லியிருக்கணும். ரெண்டாவது, நிறைவு நாளாக இருக்கக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையை எந்த நேரத்தில் கொண்டாடலாம்னு சொல்லிட்டு ஹோரைகளை வச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம், ஆங்கில வருடம் 2024 விஜயதசமி ஆயுத பூஜை எந்த நேரத்தில் தெய்வ வழிபாடு செய்கிறது சிறப்புங்கிற விஷயத்தை பார்த்துடலாங்க. நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி, ஆங்கில வருடம் 2024 நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி 8 நிமிடத்திற்கு பிறகுதான் சுக்லபட்ச வளர்பிறையில் நவமி தேதி தொடங்குது. இந்த நவமி தேதி தொடங்கி இந்த நவமி தேதி முடியக்கூடிய நேரத்தை தான் நம்ம ஆயுத பூஜை கொண்டாடக்கூடிய நேரமாக எடுத்துக்கிறோம். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை ரெண்டுமே ஒன்று தான். அப்போ மதியம் 12 மணி 8 நிமிடத்திற்கு வெள்ளிக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை காலையில் 11 மணிக்கு முடியுது. ஆங்கில தேதி 11ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024ஆம் வருடம். அப்போது வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி 8 நிமிடத்திற்கு தொடங்கி சனிக்கிழமை காலையில் 11 மணி வரைக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடலாம். இதற்கான நேரத்தை நான் சொல்லித்தரேங்க. அதற்கடுத்தபடியாக விஜயதசமி. விஜயதசமி அப்படிங்கிறது 10வது நாள் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான பூரணத்துவமான ஒரு நாள். அது நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை விஜயதசமி காலையில் 11 மணிக்கு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணி 10 நிமிடத்திற்கு முடியுது. ஆங்கில தேதி 12ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024ஆம் வருடம். இந்த இரண்டு தேதிகள்லையும் எந்த நேரத்தில் தெய்வத்துக்கு நன்றி செலுத்தலாம், அதாவது பூஜை செய்யலாங்கிற விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். சில பேர் வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து ஆயுத பூஜை கொண்டாடுவாங்க, தவறு கிடையாது. சில பேர் சனிக்கிழமை அன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விஜயதசமி கொண்டாடுவாங்க, அதுவும் தவறு கிடையாது. ஆனால் துல்லியமான நேரங்கிறது வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி 8 நிமிடத்திற்கு பிறகு சனிக்கிழமை 11 மணி வரைக்கும் காலையில் ஆயுத பூஜை கொண்டாடுறது சிறப்பு. அதற்கடுத்தபடியாக சனிக்கிழமை காலையில் 11 மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை 9:10 வரைக்கும் விஜயதசமி கொண்டாடுறது சிறப்பு. எந்த நேரத்தில் பூஜை செய்யலாம், எந்த நேரத்துக்கு தெய்வத்துக்கு நன்றி செலுத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அது ஹோரை தெரிஞ்சிருந்தால் நீங்களே கணிதத்தை ஈஸியாக எடுத்துடலாம். பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் இதை வரிசைப்படுத்தி தான் நம்ம ஹோரைகளை கண்டுபிடிச்சி எழுதி வச்சிருக்கிறோம். ராசி கட்டம் பொதுவானது. அந்த ராசி கட்டத்தில் சூரியனை மட்டும் மையப்படுத்தி இதில் இருக்கக்கூடிய அந்த அரை கட்டத்தை அப்படியே தூக்கி மேலே போட்டுக்கிட்டிங்கன்னா ஹோரை ஈஸியாக எடுத்துடலாம். முதல் ஹோரை சூரியன் ஹோரை பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாவது ஹோரை சுக்கிர ஹோரை, மூணாவது ஹோரை புதனோட ஹோரை, நான்காவது ஹோரை சந்திரனோட ஹோரை, அஞ்சாவது ஹோரை சனியோட ஹோரை, ஆறாவது ஹோரை குருவோட ஹோரை, ஏழாவது ஹோரை செவ்வாயோட ஹோரை. இந்த ஹோரையை எடுக்கிறதுக்கு எளிமையான ஒரு மெத்தட் இருக்குது. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஞாயிறு, அடுத்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. வாரத்தில் 7 நாட்கள் கிழமை வரிசையாக போட்டாச்சு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த ஹோரையை கண்டுபிடிக்கிறது, இந்த வரிசைப்படுத்துறது ரொம்ப எளிமை. அந்த கட்டம் கூட உங்களுக்கு புரியலைன்னா கூட, முதல் ஹோரை அப்படின்னா சூரிய ஹோரைனா ஞாயிறுனா சூரியன் எல்லாத்துக்கும் தெரியும். இதை ரிவர்ஸில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹோரையை போட்டிங்கன்னா அந்த ஹோரை ஈஸியாக எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஒரு நாள் விட்டு சனிக்கிழமை விட்டு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை, வெள்ளினா சுக்கிரன் அர்த்தம். அப்போ இரண்டாவது ஹோரை சுக்கிர ஹோரை. அதற்கடுத்து வியாழன் விட்டுறோம். அதுக்கு அடுத்த நாள் புதன்கிழமைனா புதன் ஹோரை, மூன்றாவது ஹோரை. அப்புறம் செவ்வாய்க்கிழமை விட்டுறோம். அதுக்கடுத்து திங்கக்கிழமை, திங்கக்கிழமைனா சந்திர ஹோரைன்னு அர்த்தம். இது நான்காவது ஹோரை. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை விட்டுறோம், சனிக்கிழமை எடுத்துக்கிறோம், பார்த்துட்டுனா சனி ஹோரை. அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை விட்டுறோம், வியாழக்கிழமை எடுத்துக்கிறோம். வியாழக்கிழமைனா குரு ஹோரை, ஆறாவது ஹோரை. கடைசியாக புதன்கிழமை விட்டுறோம், செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிறோம், செவ்வாய் ஹோரை. அப்போ பார்த்துட்டிங்கன்னா முதல் ஹோரையை கணக்கெடுக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை முதல் ஹோரை வருதுன்னா ஒரு நாள் விட்டு ரெண்டாவது ஹோரை சுக்கிர ஹோரை வரும். அப்புறம் ஒரு நாள் விட்டு மூணாவது ஹோரை புதன் ஹோரை வரும். அதற்கடுத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நாலாவது ஹோரை வரும். அதற்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை விட்டு அஞ்சாவது ஹோரை சனி ஹோரை வரும். அப்புறம் ஒரு நாள் விட்டு ஆறாவது ஹோரை குரு ஹோரை வரும். அப்புறம் ஒரு நாள் விட்டு ஏழாவது ஹோரை செவ்வாய் ஹோரை வரும். இதுதான் இந்த மெத்தடை ஈஸியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா இதுதான் ஹோரை. இந்த ஹோரையில் எல்லா காரியத்தையும் செய்யக்கூடிய முதன்மையான ஹோரை குரு ஹோரை. குரு ஹோரையில் நீங்கள் எல்லா காரியத்தையும் செய்யலாம். சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, நல்ல காரியம், இப்படி பல விஷயத்தையும் செய்யலாம். ரெண்டாவது ஹோரை பார்த்தீங்கன்னா சுக்கிர ஹோரை.
மூன்றாவது ஹோரை பார்த்துட்டுனா புதன் ஹோரை, நான்காவது ஹோரை சந்திர ஹோரை. இந்த 4 ஹோரையில் இந்த சந்திர ஹோரை மட்டும் வளர்பிறையில் பயன்படுத்துகிறது மட்டும்தான் சிறப்பு. அப்போ ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை பொறுத்த வரைக்கும் பஞ்சாங்கமே இல்லாமல் ஹோரைகளை பயன்படுத்தி எந்த நேரத்தில் சுப நேரம்னு கண்டுபிடிச்சி எப்போ பூஜை பண்ணலான்னு பார்த்துடலாங்க. அதற்கு அடுத்தபடியாக வித்யாரம்பம், அச்சர அபியாசம், தொழில் தொடங்குறது, புது கணக்கு போடுறது, இப்படி பல விஷயத்தையும் விஜயதசமி அன்று எந்த நேரத்தில் செஞ்சால் சிறப்புங்கிற விஷயத்தை பார்த்துடலாங்க. வெள்ளிக்கிழமை சுக்லபட்ச நவமி தொடங்கக்கூடிய நேரம் மதியம் 12 மணி 8 நிமிடத்திற்கு பிறகு வெள்ளிக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை காலையில் 11 மணி வரைக்கும் நடக்குதுன்னா, அப்போ வெள்ளிக்கிழமை காலையில் என்ன ஹோரையாக இருக்குன்னா முதல் ஹோரை அப்படிங்கிறது 6 to 7 சுக்கிர ஹோரை. அப்போ 12 மணி வரைக்கும் என்ன பார்க்கணும்? 6, 7, 8, 9, 10, 11, 12. 12 to 1 சூரிய ஹோரை. சூரிய ஹோரையில் எதுவும் செய்ய மாட்டாங்க. அதற்கடுத்து மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்குள்ளே சுக்கிர ஹோரை. அப்போ அது சிறப்பான ஹோரையாக இருக்கிறதுனால சுக்கிர ஹோரையில் பூஜை பண்ணலாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. சுக்கிர ஹோரை சூரிய உதயத்திற்கு பின் 1 மணி நேரம் அப்படின்னா காலையில் 6 மணி 14 நிமிடத்திற்கு சூரிய உதயம் தொடங்குதுன்னா அதுலேருந்து ஒவ்வொரு மணி நேரம் அப்படியே கூட்டிகிட்டே வரணும். அப்படி பார்க்கும் பொழுது மதியம் 1 மணி 14 நிமிடத்திலிருந்து 2 மணி 14 நிமிடத்து வரைக்கும் சுக்கிர ஹோரையில் தாராளமாக பூஜை செய்யலாம். அதற்கடுத்தபடியாக புதன் ஹோரை 2 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் புதன் ஹோரை. இந்த புதன் ஹோரையிலையும் தாராளமாக பூஜை செய்யலாம். அதற்கடுத்து 3 to 4 சந்திர ஹோரை. ஆனால் சந்திர ஹோரை நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் யமகண்டம் நடந்துட்டுருக்கு அப்படின்னா பலரும் பயப்படுவாங்க. யமகண்டத்தை பற்றி தனிப்பட்ட காணொலி போட்டிருக்கிறோம், இருந்தால் இந்த நேரத்தை தவிர்த்திடலாம். அதற்கடுத்து 4 to 5, 5 to 6 சாயந்தரம் 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ளே, அதான் 5:14 to 6:14 வரைக்கும் குரு ஹோரை நடக்கும். இந்த நேரத்தில் சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, சரஸ்வதி பூஜை போடுறது, ஆயுத பூஜை போடுறது, இப்படி பல விஷயத்தையும் தாராளமாக செய்யலாம். அதற்கடுத்து 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளே செவ்வாய் ஹோரை, 7 to 8 அப்படிங்கிறது சூரியன் ஹோரை, இரவு 8 to 9ங்கிறது மீண்டும் சுக்கிர ஹோரை. அப்போ இரவு 8:14லேருந்து 9:14 வரைக்கும் சுக்கிர ஹோரையில் தாராளமாக பூஜை போடலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு சனி ஹோரை ஸ்டார்ட் ஆயிரும். அதற்கடுத்து 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே குரு ஹோரையாக இருக்கிறனால காலையில் சனிக்கிழமை காலையில் 7 மணி 14 நிமிடத்திற்கு பிறகு 8 மணி 14 நிமிடத்திற்குள்ள குரு ஹோரையில் தாராளமாக பூஜை செய்யலாம். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடலாம். அன்னைக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதுக்கான முன் முயற்சிகளை எடுக்கலாம். வித்யாரம்பம், அச்சர அபியாசம் இதெல்லாம் தாராளமாக குரு ஹோரையில் சனிக்கிழமை குழந்தைகளுக்கு ஒரு மணலை பரப்பியோ நெல்லை பரப்பியோ அல்லது அரிசியிலையோ குழந்தைகளுக்கு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை மடியில் குளிப்பாட்டி உட்கார வச்சு புது துணி போட்டு உட்கார வச்சு அந்த குழந்தைகளுக்கு வித்யாரம்பத்தை கற்றுக் கொடுக்கலாம். அன்னைக்கு சரஸ்வதி பூஜையாக இருந்தாலும் கூட விஜயதசமி அன்னைக்கு சேர்ந்து வர ஒரு காரணத்தினால காலையில் 7 to 8 குரு ஹோரை முடிஞ்சதுக்கு பிறகு 8 to 9 செவ்வாய் ஹோரை, 9 to 10 சூரிய ஹோரை. சனிக்கிழமை காலையில் 10 மணிலிருந்து 11க்குள்ளே சுக்கிர ஹோரை. அப்போ காலையில் 10 மணி 14 நிமிடத்துக்கு பிறகு 11 மணி 14 நிமிடத்திற்குள்ளே உங்களுக்கு இந்த சுக்கிர ஹோரையில் மீண்டும் சரஸ்வதி பூஜையோ இல்லை ஆயுத பூஜையோ மறு பூஜையோ கொண்டாடலாம், தவறு கிடையாது. ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், சனிக்கிழமை காலையில் 10 மணிலிருந்து 10:30 மணிக்குள்ளே ராகு காலம் நடக்குமே, தவறு கிடையாதுன்னு சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. உண்மையாலுமே ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரம் அமிர்த கடிகை நேரமாக இருக்கிறதுனால தாராளமாக சனிக்கிழமை 10 மணி 14 நிமிடத்திலிருந்து 11 மணி 14 நிமிடத்திற்குள்ள சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி இது எல்லாத்தையும் கொண்டாட ஆரம்பிச்சாலாம் தப்பு கிடையாது. அதற்கடுத்து விஜயதசமி கொண்டாடக்கூடிய நேரத்தை பார்த்துட்டிங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணிக்கு தொடங்கக்கூடிய சுக்குலபட்ச தசமி திதியை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணி 10 நிமிடத்துக்கு கூட முடிய போகுது. அப்போ 11 மணிக்கு என்னென்ன ஹோரைகள் வருதுன்னு பார்த்தா அந்த ஹோரையில் சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, வளர்பிறை சந்திர ஹோரை, கடைசியாக குரு ஹோரையில் பூஜை பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பொன் பொருள் சேர்க்கை, நகை ஆபரணம் எடுத்து வைக்கிறது, புது கணக்கு போடுறது, தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முன் முயற்சி எடுக்கிறது, குழந்தைகளை கல்வி நிறுவனத்து கொண்டே விட்டுறது, இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அது சிறப்பாக இருக்கும். அப்போ பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு என்னென்ன கோரை ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள். காலையில் 6, 7, 8, 9, 10 மணிக்கு நம்ம சுக்கிர ஹோரையை பார்த்துட்டோம். அப்போ 10 மணிக்கு பிறகு 11 to 12 புதன் ஹோரை. புதன் ஹோரையில் தாராளமாக பூஜை போடலாமானா போடலாம், தவறு கிடையாது. அப்போ காலையில் 11 மணி 14 நிமிடத்திலிருந்து 12 மணி 14 நிமிடத்திற்குள்ளே புதன் ஹோரை நடக்கும் பொழுது தாராளமாக விஜயதசமியை கொண்டாடலாம். அதற்கடுத்தபடியாக மதியம் 12 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் 12:14 நிமிடத்திலிருந்து 1 மணி 14 நிமிடத்திற்குள்ள சந்திர ஹோரையில் தாராளமாக பூஜை புனஸ்காரங்கள்லாம் விஜயதசமி கொண்டாடலாம். மதியம் 1 to 2ங்கிறது சனி ஹோரை. அதற்கு அடுத்தபடியாக குரு ஹோரைங்கிறது 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். அந்த நேரத்தில் யமகண்ட நேரம் நடந்துட்டு இருக்கிறனால அந்த நேரத்தில் யாரும் பூஜை போட மாட்டாங்க. யமகண்டங்க நேரத்தில் எதுவும் செய்ய மாட்டாங்கிறதுனால இந்த நேரத்தை தவிர்த்திடலாம். ஆனால் யமகண்ட நேரங்கிறது பல பேர்த்துக்கு என்னன்னே புரியல. அதுக்கு தனிப்பட்ட காணொலி பதிவு செஞ்சுருக்கிறோம். யமகண்டக நேரம் வேறு, யமகண்ட நேரம் வேறு. நம்ம யமகண்டக நேரத்தை தான் யமகண்ட நேரம் தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறோம். இதற்கான காணொலியை இங்கே கொடுக்குற நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த நேரத்தில் 2 to 3 பூஜை போட மாட்டாங்க. அதுக்கடுத்து 3 to 4 செவ்வாய் ஹோரை பயன்படாது. 4 to 5 சூரிய ஹோரையிலும் பூஜை போட மாட்டாங்க. சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ள சுக்கிர ஹோரை. சுக்கிர ஹோரையில் பூஜை செய்யலாம். அப்போ விஜயதசமி பூஜை புனஸ்காரம் அத்தனையுமே சாயந்தரம் 5:14லேருந்து 6:14க்குள்ளே செய்யலாம். அதுக்கடுத்து புதன் ஹோரை. புதன் ஹோரை பார்த்துட்டிங்கன்னா 6:14லேருந்து 7:14 இருக்கக்கூடிய இந்த நேரத்துலையும் தாராளமாக விஜயதசமி கொண்டாடலாம், பூஜை போடலாம்.
இரவு 7:14லேருந்து 8:14க்குள்ளே சந்திரஹோரை. சந்திரஹோரை வளர்பிறை சந்திரனாக இருக்குனாலும் பூஜை போடலாம். அப்போது இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையை பொறுத்த வரைக்கும் அல்லது விஜயதசமியை பொறுத்த வரைக்கும் குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, வளர்பிறையாக இருக்கக்கூட சந்திரஹோரை, இந்த ஹோரைகள் எல்லாம் நீங்கள் பூஜை போடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பொன் பொருள் சேர்க்கை, வாகன சுகம், வீடு மனை ஆதாயம் இதெல்லாம் கிடைத்து வாழ்க்கையில் படிப்படியாக தொழிலில் முன்னுக்கு வருவீங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முறையில் படிப்பாங்க. அப்போ விஜயதசமிக்கான நேரத்தையும் ஆயுத பூஜைக்கான நேரத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இந்த குழுவெலாம் வச்சு நவராத்திரி பூஜை கொண்டாடுறதுக்கான காரணம், தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? மிகப்பெரிய முன்முதற் கடவுளான விநாயகரை வச்சு வழிபடுறோம். ஒரு 4 நாள் கழிச்சு அல்லது 3 நாள் கழிச்சோ அல்லது 5 நாள் கழிச்சோ என்ன செய்கிறோம்? ஓடிட்டு இருக்கக்கூடிய ஆற்று தண்ணியில் போய் அவரை கரைச்சிட்றோம். இந்த பூமியில் எதுவும் நிலைத்தன்மை கிடையாது, எல்லாம் மறைஞ்சு போகக்கூடியது அப்படின்னு உணர்றதுக்காக தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். அதே போல தான் நவராத்திரிங்கிறது மனிதனுக்கு 3 விதமான குணம் இருக்கும். ஒன்று தமோ குணம், ரஜோ குணம், சத்வ குணம். இந்த 3 குணமும் மனிதனுக்கு இருக்கிறனால இந்த 3 குணத்தில் எந்த குணத்தை பெரிய அளவில் வச்சுக்கணும், எந்த குணத்தை வச்சுக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நவராத்திரி பூஜையை கொண்டாடுறோம். முதல் குணமாக இருக்கக்கூடிய தமோ குணமாக இருக்கக்கூடிய தாமச குணம் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை 3 நாட்கள் வழிபடுவாங்க. ரெண்டாவது ரஜோகுணம் சொல்லக்கூடிய ராட்சச குணம் இருக்கக்கூடிய அந்த குணம் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியை 3 நாட்கள் கொண்டாடுவாங்க. கடைசியாக சத்வகுணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாத்வீக குணம், சாந்தம், அமைதி இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை ஒரு 3 நாளுக்கு கொண்டாடுவாங்க. அப்போ விஜயதசமி பூரணத்துவமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கனால விஜயதசமியும் நம்ம கொண்டாடுறோம். இந்த தமோ குணம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் முன் முயற்சி இல்லாமல் அவசரப்பட்டு துரிதமாக செய்யக்கூடிய குணத்தை பொறுத்த வரைக்கும் தமோ குணம், தாமச குணம், சோர்வு, குழப்பம், தடுமாற்றம், வீர ஆவேசம் இருக்கக்கூடிய குணத்தை தான் நம்ம தமோ குணம்னு சொல்கிறோம். ரெண்டாவது ராட்சச குணம், என்னது நான் தான் இந்த காரியத்தை செஞ்சேன், அகங்காரம், தன்முனைப்பு, என்னால் முடியும் அப்படின்னு நினைப்பு இருக்கக்கூடிய குணத்தை பொறுத்த வரைக்கும் ராட்சச குணம்னு சொல்லுவோம். சாத்விக குணம், தெளிவு, அமைதி, நிதானம், அன்பு, சாந்தம் இதெல்லாம் இருக்கக்கூடிய குணத்தை சாத்விக குணம்னு சொல்லுவோம். இந்த சாத்விக குணம் இருக்கக்கூடிய பெண் தன்மை இருக்கக்கூடிய சரஸ்வதி தான் நம்ம கொண்டாடுறோம் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைங்கிற பேரில். அப்போ என்ன அர்த்தம்? சாத்விக குணம் தான் ரொம்ப சிறந்தது. இந்த 3 விதமான குணமும் மனிதனுக்கு இருக்க தான் செய்யும். ஒரு 15லேருந்து 25 வயசுக்குள்ளே இள ரத்தம் ஓடும் பொழுது ரொம்ப வீர ஆவேசமாக, துடுக்குத்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு செஞ்சிருவோம். இது பேர் தமோ குணம்னு அர்த்தம். சீர்தூக்கி பார்க்க தெரியாது, எதிர்காலத்தை திட்டமிட தெரியாது, பின் விளைவுகள் தெரியாது, சரியாக தவறாக தெரியாது. இது தமோ குணம். இந்த தமோ குணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்வினையாற்றக்கூடிய குணமாக இருக்கும். இது துர்க்கையோட குணம். அதற்கடுத்தபடினா ராட்சச குணம். நீங்கள் ஒரு 25 வயசுக்கு மேலே ஒரு 40 வயசுக்குள்ளே என்னுடைய பணம், நான் சம்பாரிச்சது, என்னுடைய மனைவி, என்னுடைய வீடு, நான் சம்பாதிச்ச வீட்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்க, இதெல்லாம் சொல்கிறாங்கன்னா இது அகங்காரம், தன்னை முன்னிலைப்படுத்துறது, தன்னோட குணத்தை பெருமை பேசுறது, எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறது, நான் கௌரவமானவன் நினைக்கிறது, என்னால் சம்பாதிக்க முடியும் நம்புறது, நான் தான் எல்லாமே நினைக்கக்கூடிய எல்லா குணமே பார்த்தீங்கன்னா ராட்சச குணம். அப்போ நம்ம சம்பாதிக்கும் போது என்ன செய்கிறோம்? இந்த குணம் இருக்குதா இல்லையா? நான் சம்பாதிக்கிறேன், நான் படித்தேன், நான் பட்டம் வாங்கினேன், இந்த மாதிரி ஒரு முகமூடி போட்டுட்டு தெரிகிறோம் இல்லையா? நான் ஐஏஎஸ்ஸாக இருக்கிறேன், கலெக்டராக இருக்கிறேன், ஐபிஎஸ்ஸாக இருக்கேன், உயர்ந்த அதிகாரியாக இருக்கிறேன், அரசியல்வாதியாக இருக்கிறேன், எனக்கு இன்னார தெரியும் நினைக்கக்கூடிய எல்லா குணமுமே ராட்சச குணம். அதற்கடுத்து கடைசியாக இருக்கக்கூடிய குணம் சாத்வீக குணம். ஒரு 50 வயசுக்கு மேலே உங்களுக்கு என்ன தோணுது? இந்த உடம்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை, இந்த உடம்பு தான் பெரிய சொத்து, நம்மளுக்கு குழந்தைகள் தான் மிகப்பெரிய செல்வம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இது நிதானம், பொறுமை, அன்பு, தெளிவு, சாத்விக குணம் வரக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டுனா வயது முதிர்ச்சியாக தான். அதனால தான் 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குணத்தை தான் சாத்விக குணம்னு சொல்கிறோம். இந்த சாத்விக குணத்தை தான் கொண்டாடக்கூடிய குணமாக இருக்கிறதுனால தான் நம்ம ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, இந்த மாதிரி பூஜைகள்லாம் சாத்விக குணம் இருக்கக்கூடிய சரஸ்வதியை நம்ம வழிபடக்கூடிய நாளாக அந்த 9ஆம் நாள் கொண்டாடுறோம். அப்போ அந்த சாத்விக குணம் மென்மையானது. சாத்விகமான பெண்கள் தான் குடும்பத்துக்கு ஒத்து வருவாங்க. அப்போ சாத்விக குணம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருக்கும் பொழுது அந்த குடும்பம் சிறப்படையும்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஒரு ஆண்கிட்ட சாத்விக குணம் இருந்தால் அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் நல்லது. ஒரு பெண்ணுக்கு சாத்விக குணம் இருக்கும் பொழுது தன்னோட சந்ததிகள் மூலிமா ஒரு நாட்டுக்கே நல்லது. அப்படிங்கிறதுனால தான் சாத்விக குணம் இருக்கக்கூடிய பெண் கடவுளாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை வச்சு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையை கொண்டாட கற்றுக்கிட்டோம். அதே போல் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் நன்றி செலுத்தக்கூடிய நாளாக இருக்கிறதுனால நன்றி செலுத்தி, உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கு நன்றி செலுத்தி, உங்களுக்கு உதவி செஞ்ச அத்தனை மனிதர்களுக்கு நன்றி செலுத்தி அந்த நாளில் நன்றி உணர்வோடு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பிரபஞ்சம் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தை கொடுத்தே தேருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். இளைய தளபதி விஜய் தமிழகத்தை ஆளுவாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ஹோரைனா என்ன, அது எப்படி கண்டுபிடிக்கிறது, கிழமைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் விருப்பப்பட்டது, ஆசைப்பட்டது அத்தனையும் நடக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.